கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தில் மாவட்ட அளவில் பெண் குழந்தைகளுக்கான விழிப்புணர்வு தடகள போட்டிகள் மாவட்ட கலெக்டர் சரயு துவங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தில் மாவட்ட அளவில் பெண் குழந்தைகளுக்கான விழிப்புணர்வு தடகள போட்டிகள் நடைபெற்றது. மாவட்ட சமூக நல அலுவலர் திருமதி சக்தி சுபாஷினி தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு தடகள போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் கே.எம். சரயு அவர்கள் பதுவாக்கி வைத்து உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், பெண் குழந்தைகளிடம் தன்னம்பிக்கை மற்றும் உடல் ஆரோக்கியம் குறித்து விழிப்புணர்வினை ஏற்படுத்தும் நோக்கத்திலும், கல்வியுடன் விளையாட்டு உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் பெண்கள் பங்கெடுப்பதை ஊக்குவிக்கும் நோக்கத்திலும் மாவட்ட சமூக நல அலுவலகத்தின் மூலமாக விளையாட்டு போட்டிகள் நடத்தப்படுவதாக குறிப்பிட்டார். மேலும் இந்த போட்டியில் மாவட்டத்தில் உள்ள 40 பள்ளிகளில் இருப்பது 600 மாணவிகள் பங்கேற்றனர். இவர்களுக்கு நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இதில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு மெடல் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மேலும் அனைத்து போட்டிகளிலும் சிறப்பாக பங்கேற்க முதல் 3 பள்ளிகளுக்கு கேடயங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் உடற்கல்வி ஆய்வாளர் வளர்மதி, மாவட்ட மகளிர் அதிகார மையம் ஒருங்கிணைப்பாளர் ராகவி, மாவட்ட திட்ட அலுவலர் ஜெயந்தி, மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் ராஜகோபால், உடற்கல்வி இயக்குநர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் விளையாட்டு பணியாளர்களுக்கான மார்க்கண்டேயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.